Taste Daily.
வயசு 21 வயசுங்க. 4 டயாலிசிஸ் சொல்லி செஞ்சாச்சுங்க. 10 நாள் 15 நாள் இருக்கணும்னு சொல்றாங்க. அவருக்கு என்ன விரோதம்? இல்லைங்க, கம்ப்ளைண்ட் எல்லாம் ஒண்ணும் கொடுக்கலீங்க, கம்ப்ளைண்ட் கொடுக்கலீங்க. என்ன விரோதம்னே தெரியல. எங்க மேல என்ன பழி தீர்த்தாங்க, என்ன விரோதம்னு தெரியல. பையனை போட்டு அந்த அடி அடிச்சிருக்காரு. 150 தோப்புக்காரன்னு போட வச்சிருக்காரு.
காவல் நிலைய மரணங்களா இருக்கட்டும், காவல் நிலைய டார்ச்சர்கள், காவல் நிலைய சித்திரவதைகள், இது மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து தமிழ்நாட்டில் ரொம்ப அதிகரிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய சம்பவங்கள் அங்கங்க நடந்துகிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. இது எப்படி பாக்குறீங்க?
தமிழீழ தாயக கனவோடு வாழ்ந்த சஹாங்கீர் பிறந்த மண்ணான Mettupalayam இன்றைக்கு ஒரு இஸ்லாமிய இளைஞன், 21 வயது உடைய அந்த முஸ்லீம் இளைஞரை அங்கே இருக்கிற காவல் உதவி ஆய்வாளர் ஒருவன், பேர் என்னன்னா குருசந்திர வடிவேல். பேரை பார்த்தாவே நம்மளுக்கு சந்தேகம். இந்த குருசந்திர வடிவேலுங்கிறவன் அவன் ஏமா சனாதனவாதியா இருப்பான்னு நான் நினைக்கிறேன். இல்ல அவன் பாரதிய ஜனதாவுடைய ஆதரவு பெற்ற ஒரு ஆய்வாளராக இருப்பான்னு நான் நினைக்கிறேன். தன்னந்தனியா ஒருத்தன் குற்றம் செஞ்சான்னு சொல்லி காவல் நிலையத்துல கொண்டு வந்து அவனை கொடுமைப்படுத்தி 2 சிறுநீரகங்களும் பாதிப்புள்ளாக்குற வகையில் இவன் வந்து தாக்கியிருக்கிறான்னு சொன்னா இவனை திருப்பி அடிச்சா என்ன? நான் கேட்கிறேன், 2 சிறுநீரகமும் போயிடுச்சுங்க, அவனுடைய சிறுநீரகத்தை எடுத்து இவனுக்கு வைக்கணும்னு நான் அவன் தானே அடிச்சிருக்கான். கோபம் யாருக்கு வர வேண்டும்? சட்டத்திற்கு வர வேண்டும். இவன் இந்த குற்றவாளி, இவன் இந்த குற்றம் செய்திருக்கிறான் அப்படின்னா அந்த சட்டம் தான் கோபம் அடையும். இவன் யார் கோபம் அடைவது? யார் லத்தி கொடுத்தது? முதல் மரியாதைக்குரிய கோவை மாவட்டத்தினுடைய மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்களுக்கு மிகுந்த பணிவோடு வணக்கத்தோடு நான் சொல்லுகிறேன். மாவட்ட ஆட்சியருக்கும் நாங்கள் பணிவோடு சொல்லுகிறோம். நமது வலையொலித்தளத்தின் வாயிலாக இது போன்ற பொறுக்கி அதிகாரிகளை பொறுக்கி எடுத்து கைது செய்யும். நாம ஏற்கனவே பேசியிருக்கிறோம். சிதம்பரத்துக்கு பக்கத்துல கிள்ளை காவல் நிலைய அதிகாரி ஒருத்தன் சாதி ஆணவத்தோடு செயல்பட்டான். இன்றைக்கு அவனுக்கு தகுதி இறக்கம் செய்து அவனை காத்திருப்போர் பட்டியலில் வைத்திருக்கிறது. நாங்கள் சல்யூட் அடிக்கிறோம், உங்களுக்கு நாங்கள் மரியாதை தருகிறோம், உங்களை வணங்குகிறோம். ஆனால் இது போன்ற அதிகாரிகளை நீங்கள் களை எடுக்க வேண்டும், இது போன்ற அதிகாரிகளை கைது செய்ய வேண்டும். குருசந்திர வடிவேல் மீண்டும் உச்சரிக்கிறேன். பேரை கேட்டாவே நம்மளுக்கு கோபம் வருதுங்க. குருசந்திர வடிவேல்னு முகரே பேர் முகரே, உனக்கெல்லாம் எதுக்குடா பதவி? நல்லதில்ல. சட்டத்தை மதியுங்கள், சட்டத்தை பின்பற்றுங்கள், சட்டத்தின் பால் நடந்து கொள்ளுங்கள். சட்டம் தான் நம்மளுக்கு மூல மந்திரம், சட்டம் தான் எனக்கு கடவுள். அதை நாங்கள் மதிக்கிற இடத்தில் இருப்பதால் தான் கோபம் வருகிறது.
ஐத்தமிழியர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகரும் தமிழ் தேசிய ஆதரவாளருமான திரு முகில் அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் முகில்.
வணக்கம்.
இப்போ Mettupalayam த்துல ஒரு இளைஞர் ஒருவர் காவல் நிலையத்தில் வைத்து கடுமையான முறையில தாக்கப்பட்டிருக்காரு. இந்த தாக்கப்பட்ட விஷயத்துல வந்து அவங்களுடைய தாயார் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருக்க சம்பவம் மிகப்பெரிய அளவுல ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா அந்த இளைஞர் தாக்கப்பட்டு கிட்டத்தட்ட அவருடைய சிறுநீரகம் செயலிழந்து போற அளவுக்கு வந்து தாக்கப்பட்டிருக்காரு. இது மிகப்பெரிய அளவுல ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. தொடர்ந்து காவல் நிலைய மரணங்களா இருக்கட்டும், காவல் நிலைய டார்ச்சர்கள், காவல் நிலைய சித்திரவதைகள், இது மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து தமிழ்நாட்டுல ரொம்ப அதிகரிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய சம்பவங்கள் அங்கங்க நடந்துகிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. இது எப்படி பாக்குறீங்க? ஏன்னா காவல் நிலைய விவகாரங்களை தாண்டி காவல்துறையினுடைய செயல்பாடுகளை பல்வேறு நேரங்களில் விமர்சனம் பண்ணிருக்கிறீங்க. இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க?
தமிழ்நாடு அரசிற்கு ஒரு பணிவான வேண்டுகோள். கோவை மண்டலத்தை சாதிய மேன்மை மத மேன்மை மாவட்டமாக அறிவிக்க வேண்டும். அளவு கடந்த அடக்குமுறைகள் சாதியமும் மதமும். ஆகையால் அந்த மாவட்டத்தை கரும்புள்ளி மாவட்டமாக சேர்த்து அரசு சிறப்பு குழுவை நியமிக்க வேண்டும். கோவை மாவட்டத்திற்கு அவ்வளவு சாதிய வன்மமும் அவ்வளவு மத வன்மமும் மிகைந்து கிடக்கிறது கோவை மாவட்டத்தில். அந்த வகையில் Mettupalayam த்தில் தமிழீழ தாயக கனவுகளோடு ஜஹாங்கீர் என்கிற ஒரு இளைஞன் தீக்குளித்து மாண்டு போயிருக்கிறான். வரலாறு தெரியாது என்று நினைக்கிறேன். தமிழீழ தாயக கனவோடு வாழ்ந்த சஹாங்கீர் பிறந்த மண்ணான Mettupalayam த்தில் இன்றைக்கு ஒரு இஸ்லாமிய இளைஞனை, 21 வயது உடைய அந்த முஸ்லீம் இளைஞரை அங்கே இருக்கிற காவல் உதவி ஆய்வாளர் ஒருவன், அவன் பேர் என்னன்னா குருசந்திர வடிவேல். பேரை பார்த்தாவே நம்மளுக்கு சந்தேகம் இருக்கு. இந்த குருசந்திர வடிவேலுங்கிறவன் அவனேமா சனாதனவாதியா இருப்பான்னு நான் நினைக்கிறேன். இல்லை அவன் பாரதிய ஜனதாவுடைய ஆதரவு பெற்ற ஒரு ஆய்வாளராக இருப்பான்னு நான் நினைக்கிறேன். இவன் வந்து அந்த பையனை வந்து விசாரணைக்கு அழைத்து சென்று கண்மூடித்தனமாக அடித்து 2 சிறுநீரகங்களும் பாதிப்புக்கு உள்ளாகியிருக்கிறது என்கிற செய்தியை இன்றைக்கு அவருடைய தாயாரே வந்து கண்ணீர் மல்க பேட்டி கொடுத்திருக்கிறார்கள். இப்போ இந்த கோவை மாவட்டத்தில் இருக்கிற இந்த Mettupalayam அந்த உதவி காவல் ஆய்வாளர் குருசந்திர வடிவேல் என்கிற அந்த பொறுக்கி, அந்த அயோக்கியன், உயிர் மீது மதிப்பில்லாதவன், அவனை எதை கொண்டு அடிக்கிறதுன்னு தெரியல. இந்த மாதிரி அதிகாரிகளை எல்லாம் அரசு ஏன் மெத்தனம் பார்த்து கொண்டிருக்கிறது என்கிற கேள்வியை நான் வைக்க விரும்புகிறேன். மதத்தின் அடிப்படையில் ஒரு திவேசத்தோடு இவன் அந்த இளைஞரை தாக்கியிருக்கிறான் என்றால் இந்த நாடு எதை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது? இது திராவிட மாடல் ஆட்சி என்று நீங்கள் தான் சொல்லுகிறீர்கள்.
விசாரணைக்கு அழைக்கப்பட்ட இளைஞர் மீது ஏதாவது தவறு செஞ்சிருக்கிறாரு அப்படின்ற பட்சத்துல அது உரிய நடவடிக்கை, அதற்கான நடவடிக்கைகளை என்ன சட்ட ரீதியாக எடுக்க முடியுமோ அதை எடுக்கலாம்.
இல்லை, நான் என்ன கேட்கிறேன்னா, இவங்களுக்கு யாருங்க இந்த குண்டாந்தடியில கொடுக்கிறது?
ஆனா அதை தாண்டி இது மாதிரியான
அரசு கொடுத்துருக்கா? தடிகளை கொண்டு தாக்குவதற்கு சட்டம் அனுமதித்திருக்கிறதா? ஒருத்தர் என்ன வேணாலும் தப்பு பண்ணட்டுங்க, சட்டம் எதுக்குங்க இருக்கு சொல்லுங்க. இந்த மாதிரி ஒரு சில பொறுக்கி நாய்கள் இந்த சட்டத்தை அவமதிக்கிற வகையில் நடந்து கொண்டு அப்படித்தான் பேசுவேன்.
இல்ல வார்த்தைகளை கொஞ்சம்
மனித உயிர்கள் மட்டும் இல்லைங்க, சிறு சிறு உயிர்கள். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் மனமாடியது என்று சொன்ன வள்ளலார் பிறந்த இந்த புண்ணிய மண். ஒரு இளைஞனை ஒரு குடும்ப தகராறு, உங்களுக்கு எனக்கு சண்டைனா ஒரு கோபம் இருக்கும். ஒரு ஆய்வாளர் பணியில இருக்கிறான், சட்டத்தை கையில வச்சிருக்கிறவன், சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கக்கூடியவன், ஒருத்தன் தவறு பண்றான். மனித வாழ்க்கையில் தவறுகள் எல்லோரும் செய்யக்கூடியதுதான். அவன் கொஞ்சம் கூடுதலா தவறு பண்ணியிருப்பான். அவனை கூப்பிட்டு தண்டிப்பது உன்னுடைய நோக்கம் அல்ல.
கண்டிப்பது உன்னுடைய நோக்கம் அல்ல, சட்டம் இருக்கிறது. அவனை விசாரணைக்கு அழைத்து சென்றால் அழைத்து செல்வதற்கு முன்னால் நீதிபதியிடம் ஆணை வாங்க வேண்டும். இவன் என்ன குற்றம் செஞ்சிருக்கிறான், இவனை நாங்கள் விசாரிக்கணும், அனுமதி தாருங்கள் என்று நீதியரசரிடம் கேட்டுத்தான் அவனை விசாரிக்க வேண்டும். தன்னந்தனியா ஒருத்தன் குற்றம் செஞ்சான்னு சொல்லி காவல் நிலையத்துல கொண்டு வந்து அவனை கொடுமைப்படுத்தி 2 சிறுநீரகங்களும் பாதிப்புள்ளாகிற வகையில் இவன் வந்து தாக்கியிருக்கிறான்னு சொன்னா இவனை திருப்பி அடிச்சா என்ன? நான் கேட்கிறேன். 2 சிறுநீரகமும் போயிடுச்சுங்க, அவனுடைய சிறுநீரகத்தை எடுத்து இவனுக்கு வைக்கணும்னு நான் சொல்றேன். அவன் தானே அடிச்சிருக்கான். ஏன் உன் பொண்டாட்டியை கையை பிடிச்சிருத்தானா? உன் பிள்ளைக்கு காதல் கடிதம் எழுதுனானா? உன் சொத்தை பறிமுதல் செய்வதற்காக வந்தவனா? எதற்காக உனக்கு கோபம் உண்டு நீ அடிக்கிற? ஏன் கோபம் வரணும் அவனை பார்த்தா? கோபம் யாருக்கு வர வேண்டும்? சட்டத்திற்கு வர வேண்டும். இவன் இந்த குற்றவாளி, இவன் இந்த குற்றம் செய்திருக்கிறான் அப்படின்னா அந்த சட்டம் தான் கோபம் அடையணும். இவன் யார் கோபம் அடைவது? இவனுக்கு யார் லத்தி கொடுத்தது முதல்ல? மரியாதைக்குரிய கோவை மாவட்டத்தினுடைய மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்களுக்கு மிகுந்த பணிவோடு வணக்கத்தோடு நான் சொல்லுகிறேன். மாவட்ட ஆட்சியருக்கும் நாங்கள் பணிவோடு சொல்லுகிறோம். நமது வலையொலித்தளத்தின் வாயிலாக இது போன்ற பொறுக்கி அதிகாரிகளை பொறுக்கி எடுத்து கைது செய்யுங்கள், உடனடியாக பதவி நீக்கம் செய்யுங்கள், தகுதி நீக்கம் செய்யுங்கள். இது போன்ற அதிகாரிகள் தமிழ்நாட்டில் மீண்டும் மீண்டும் எல்லா இடங்களிலும் தென்பட்டால் தமிழ்நாடு கலவர பூமியாக மாறிவிடும். இவர்கள்தான் கலவரத்தை உருவாக்குவார்கள். இன்றைக்கு அந்த இஸ்லாமிய இளைஞரை 2 சிறுநீரகங்களும் பாதிக்கிற வகையில் இவன் அடித்திருக்கிறான் என்றால் நாளைக்கு இஸ்லாமிய அமைப்புகள் இந்த மண்ணிலே ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை தொடர்ந்தால் யாருக்கு கேடு? ஆளும் அரசாங்கத்திற்கு நற்பெயரை கெடுப்பதற்கான அதிகாரிகளாக இவர்கள் இன்றைக்கு வலம் வருகிறார்கள். அரசு உன்னிப்பாக நீங்கள் தான் திராவிட மாடல் என்று சொல்லுகிறீர்கள். திராவிட மாடல் ஆட்சியில் இது போன்ற தற்குறி அதிகாரிகளை களையெடுக்காமல் நீங்கள் கடந்து போனால் தமிழ்நாட்டில் சாதியமும் மதமும் தலைதூக்கி மிகப்பெரிய வன்முறைக்கு ஆளாக நேரிடும். இந்த அரசிற்கு அவப்பெயரை உருவாக்க வேண்டும் என்கிற எண்ணத்தோடு தான் இந்த காவல்துறை அதிகாரிகள், இது போன்ற அதிகாரிகள் தொடர்ந்து செயலாற்றி கொண்டிருக்கிறார்கள். நாம ஏற்கனவே பேசியிருக்கிறோம், சிதம்பரத்துக்கு பக்கத்துல கிள்ளை காவல் நிலைய அதிகாரி ஒருத்தன் சாதி ஆணவத்தோடு செயல்பட்டான் என்று இன்றைக்கு அவனுக்கு தகுதி இறக்கம் செய்து அவனை காத்திருப்போர் பட்டியலில் வைத்திருக்கிறது. நாங்கள் சல்யூட் அடிக்கிறோம், உங்களுக்கு நாங்கள் மரியாதை தருகிறோம், உங்களை வணங்குகிறோம். ஆனால் இது போன்ற அதிகாரிகளை நீங்கள் களை எடுக்க வேண்டும், இது போன்ற அதிகாரிகளை கைது செய்ய வேண்டும். அவனுடைய 2 கிட்னியை எடுங்க, எடுத்து அந்த பையனுக்கு பொருத்துங்க, அப்பதான் இது சரியா வரும்னு நான் நினைக்கிறேன். ஏண்டா தடியை உங்க கையில கொடுத்துட்டா நீங்க எதை வேணாலும் பண்ணுவீங்களா? காவல்துறையில் இருக்கிற மேன்மை அடைந்தவர்கள், மதிப்பு மிக்கவர்கள் தமிழ்நாட்டில் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையானவர்கள், உறுதியானவர்கள், மக்களுக்காக உழைக்கக்கூடிய, தொண்டாற்றக்கூடிய இந்த புயல்ல பார்த்தோம், தொப்பியை போட்டு நனைஞ்சுக்கிட்டு பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் வீட்டுல விட்டுவிட்டு குளிர்ல வந்து இந்த மக்களை பாதுகாப்பதற்கான இடத்துல நிற்கிற காவல்துறையை நாம் பாராட்டுகிறோம், அவர்களை தலைவணங்குகிறோம். 4 சோத்துக்குள்ள இருந்துட்டு அதிகாரத்திமுரோடு வாழ்கிற இது போன்ற மத பொறுக்கிகளை, சாதிய பொறுக்கிகளை காவல் நிலையத்தில் வைத்துக் கொண்டு இது போன்ற அன்றாடங்காட்சி மக்களை அடித்து துவம்சம் செய்வது எந்த விதத்தில் நியாயம்? நல்ல அதிகாரிகளுடைய பெயரை கெடுக்கிற குண்டாந்தடிகளாக இந்த அதிகாரி செயல்படுகிறான் என்றால் உடனடியாக இவனை மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்கள் தகுதி நீக்கம் செய்து அவனை சிறைப்படுத்தப்பட வேண்டும். குருசந்திர வடிவேல் மீண்டும் உச்சரிக்கிறேன், அவன் பேரை கேட்டாவே நம்மளுக்கு கோபம் வருதுங்க. குரு சந்திர வடிவேல்னு முகரே பாரு முகரைய, உனக்கெல்லாம் எதுக்குடா பதவி? நல்லதில்ல. சட்டத்தை மதியுங்கள், சட்டத்தை பின்பற்றுங்கள், சட்டத்தின் பால் நடந்து கொள்ளுங்கள். சட்டம் தான் நம்மளுக்கு மூல மந்திரம், சட்டம் தான் எனக்கு கடவுள். அதை நாங்கள் மதிக்கிற இடத்தில் இருப்பதால் தான் கோபம் வருகிறது எங்களுக்கு. ஆகையால் மாவட்ட ஆட்சியரும் மாவட்ட கண்காணிப்பாளரும் இதில் உரிய கவனத்தை செலுத்தி இது போன்ற அயோக்கியனை கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும் என்று நான் பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த அரசு உரிய நடவடிக்கை எடுக்கும் என்று நான் எதிர்பார்க்கிறேன்.
நிச்சயமாக பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவாக பதில் சொன்னீங்க. உங்களுடைய அரங்குக்கு வந்து நேர்காணல் மிக்க நன்றி.
நன்றி.